திராவிட செல்வம் அவர்களே, உங்களுடைய எல்லா பதிவுகளையும் பார்த்து வருகிறேன். இன்றைக்கு நேற்றல்ல, கடந்த பல ஆண்டு காலமாக, அதுவும் டி எம் சௌந்தரராஜன் என்கின்ற மாபெரும் இசைக்கலைஞர், பாட்டிசை வேந்தன், அவர் பாடலின் மீது உங்களுக்கு அப்படி ஒரு பிரம்மை, அப்படி ஒரு பக்தி, வேறு எப்படி சொல்ல வேண்டும்? அந்த அளவுக்கு என்னை விட அதிகமாக அவரை புரிந்து வைத்து அவர் பாடிய பாடல்களை எல்லாம் தொகுத்து தருகின்றீர்கள். இது ஒரு பெரும் பணி. இது போன்ற பணிகளை சேவையாக செய்து வரும் சிங்கப்பூரில் இருக்கும் திராவிட செல்வம் அவர்களே, உங்களை எப்படி வாழ்த்துவதென்று தெரியவில்லை. எனக்கு எத்தனையோ பாடல்களை பாடியிருக்கின்றார். அவருடைய பாடல்களை கேட்ட பிறகுதான் எனது பாவத்தையும் நடிப்பையும் அந்த பாடல் காட்சிக்கு தருகிறேன் என்கின்ற உண்மையை எல்லோருக்கும் தெரியப்படுத்துகின்றேன். திராவிட செல்வம் அவர்கள், உங்களுடைய சேவை தொடர மனதார வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.